என் செல்ல குழந்தையே, சரியாக பஞ்சமி இரவில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். சட்டென்று என் வாக்கினை கேட்டுவிட்டாயானால் நாளைய விடியலில் உனக்கான உதவியோடு உன்னை தேடி வரப்போகின்ற ஒரு ஆண் யார் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அவரின் பெயரை உனக்கு சொல்லிவிட அம்மா வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உதவிகள் கிடைப்பதே இங்கு அரிதான ஒரு விஷயமாக மாறிவிட்டது. அவ்வளவு எளிதில் யாரும் யாருக்கும் எந்த ஒரு உதவியையும் செய்வதற்கு முன் வருவது கிடையாது. அப்படியே ஒரு உதவியை செய்துவிட்டால் கூட அதை சொல்லி சொல்லி காண்பித்து ஏன் தான் நாம் இவர்களிடத்திலிருந்து இந்த உதவியை பெற்றோமோ என்று நினைத்து வேதனைப்படுகின்ற அளவிற்கு நம்மை வேதனையில் தள்ளிவிடுகின்றார்கள். இப்படி நினைக்காத ஒருவரை நான் உன் வாழ்க்கையில் நாளையில் உனக்கான உதவியோடு உன்னை தேடி வர வைக்கப் போகின்றேன். உன் அம்மா நான் சொல்லும் பொழுது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் விட்டுவிடு. உண்மையில் உன் தாயானவள் என் மீது உனக்கு நம்பிக்கை இருப்பது உண்மை என்றால் மட்டும்தான் நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உனக்கான நல்ல நேரத்தில் உன் தாயானவள் உன்னோடு இருந்து உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க விரும்புகின்றேன். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் உன்னிடத்தில் தெளிவாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளும் உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொண்டாலே வராகி சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை கொடுப்பதை நாம் நிம்மதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது உனக்கு தெரிய வந்துவிடும். அடுத்தவரிடத்தில் உதவியை நாம் கையேந்தி நின்று கேட்பது என்பது இப்பொழுது எல்லாம் சரியான காரியம் அல்ல. ஏனென்றால் வேண்டும் என்றே ஒவ்வொருவரும் அடுத்தவர்களை வேதனைக்கும் சோதனைக்கும் ஆளாக்குகிறார்கள். கொடுத்து விட்ட பிறகு அதை சொல்லி காட்டி உன் மனதை காயப்படுத்துகிறார்கள். அதனால் இவர்களிடத்திலிருந்து எதையுமே எதிர்பார்க்காமல் இருப்பதுதான் நமக்கு நல்லது என்கின்ற மனப்பக்குவத்திற்கு நீ வந்து விட்டாய். அதனால்தான் அம்மா சொல்லும் பொழுது கூட உனக்கு என்ன தோன்றியிருக்கும்? அம்மா, எனக்கு உதவியே வேண்டாம், நீ நினைத்து உன்னால் முடிந்தால் எதையாவது செய், நிச்சயமாக யாரையும் அனுப்பி எனக்கு தர்ம சங்கடத்தை உருவாக்கி விடாதே என்றுதானே என் பிள்ளை நீ சொல்கின்றாய்.
அம்மா அப்படி ஒரு விஷயத்தை நடத்துவேனா? எது சரி எது தவறு என்று தெரிந்து உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் தந்து கொண்டிருக்கின்ற உன் தாயானவள் நிச்சயமாக எப்பொழுதுமே உனக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். நான் உனக்கு தருகின்ற எல்லா நன்மைகளும் நிச்சயமாக உன் வாழ்க்கையை உன்னுடைய எதிர்காலத்தை அடிப்படையாக கொண்டதாகத்தான் இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த நேரத்தில் எந்த கஷ்டங்கள் உனக்கு வந்திருந்தாலும் அதையெல்லாம் கடந்து உன் வாழ்க்கையை பெறுவதற்கான உன்னுடைய முயற்சிகளை நீ சரியாக செய்து கொண்டிரு என்றுதான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான மகிழ்ச்சியை உனக்கு நிறைவாக கொடுக்கும் என்பது முதலில் உன் புரிதலில் இருக்கட்டும். நான் நினைத்து விட்டால் உனக்கு ஒரு நொடியில் மாற்றங்களை தர முடியும் என்று சொல்வதற்கு காரணம் இதுதானே. என் பிள்ளையே, உன்னுடைய மனமகிழ்ச்சியை நான் எப்பொழுதுமே பார்த்து பார்த்து உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன். உனக்கு என்ன வேண்டும், என்ன தேவை என்பதனை நான் உன் கைகளில் நிறைவாக தருகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எதற்குமே நீ சட்டென்று மனமுடைந்து விடக்கூடாதல்லவா? எந்த சூழ்நிலை கண்டும் நீ சட்டென்று நொறுங்கிவிடக்கூடாது. நல்ல நேரத்தை நீ நிச்சயமாக எதிர்பார்த்து காத்திருந்து நீ பெற்றிருக்க வேண்டும். நல்ல வாழ்க்கையை எப்பொழுதுமே நீ உனக்கானது என்று சொல்லி உன் வாழ்க்கையில் இருந்து நிறைவேற்றி இருக்க வேண்டும். நீ எப்பொழுது எல்லாம் துவண்டு போகின்றாயோ, எப்பொழுது எல்லாம் வாழ்க்கையில் நடப்பது நமக்கு நல்லதற்கல்ல என்று சொல்லி வேதனைப்படுகின்றாயோ, அப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு துன்பத்தை கொடுத்து உன்னை வேதனையின் உச்சத்திற்கே தள்ளிவிடுகின்றது. இந்த நிலை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுக்க வேண்டும். நம்பிக்கையோடு நீ செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கான மனநிறைவை எப்பொழுதும் கொடுக்க வேண்டும். எந்த நேரத்திலும் நாம் நினைத்ததையெல்லாம் நம்மால் சாதிக்க முடியும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ பட்ட வேதனைகளுக்கும் உனக்கு நிச்சயமாக நல்ல பதில் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு எப்பொழுது வருகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து புரிந்து நீ நல்லபடியாக வாழ்வாய். என் பிள்ளையே, இரவு நேரம் வந்தவுடன் சட்டென்று மனதிற்குள் அத்தனை துன்பங்களும் ஒரு சேர வந்து உன்னை ஒட்டி கொள்கிறது. எல்லாவற்றையும் நினைத்து அழ வேண்டும். எதை முதலில் நினைப்பது, எதை கடைசியில் நினைப்பது என்றுதான் உனக்குள் போட்டியை தவிர இதையெல்லாம் கடந்து அந்த சந்தோஷத்தை பெற வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வரவில்லையே. அம்மா, அதைத்தான் உன்னிடத்தில் எப்பொழுதும் எதிர்பார்த்து நிற்கின்றேன் என்று என் பிள்ளை இதையெல்லாம் தாண்டி எனக்கு சந்தோஷம் வேண்டும் என்று கேட்கிறதோ அன்று அந்த சந்தோஷம் கிடைத்துவிடுமே. அதை ஏன் பெறாமல் எப்பொழுதும் நடந்து முடிந்த விஷயங்களையே நினைத்து நினைத்து ஒருவர் பேசிய வார்த்தைகளை மட்டுமே மனதில் கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய் என்றுதான் நானும் யோசித்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒருவர் பேசிய வார்த்தைகள் உன் மனதை காயப்படுத்துகிறது என்றால் நிச்சயமாக அந்த நொடியில்தான் நீ விழித்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீ கண்ணீர் சிந்துவாய், நீ காயப்படுவாய், இதனால் மனவேதனைப்படுவாய் என்று தெரிந்து ஒருவர் உன்னை காயப்படுத்தி இருக்கிறார் என்றால் அவர்களுக்கு ஏன் நீ முக்கியத்துவம் கொடுக்கின்றாய்? அவர்களின் உணர்வுகளுக்கு ஏன் நீ உயிர் கொடுக்கின்றாய்? அவர்கள் நினைத்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில் சாதித்து விடுகின்றார்கள் அல்லவா? நீயோ இங்கே கண்ணீர் வடிக்கின்றாய். இந்த அளவிற்கு கூட உன்னுடைய மேல் இரக்கமில்லாமல் ஒரு அன்பு இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையா என்று ஒரு முறையாவது நீ சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? அப்படி நீ சிந்தித்து பார்த்திருந்தாயானால் அம்மா சொல்வது என்னவென்று உனக்கு என்றோ புரிந்திருக்கும். இத்தனை காலம் இதற்காக என் குழந்தை நீ தாமதித்திருக்க மாட்டாய். இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள், நான் உனக்கு தருகின்ற உண்மைகள் என்று இவை எல்லாவற்றையும் கடந்து எந்த நிலையில் உன் வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு நீ அழைத்துச் செல்ல வேண்டுமோ அந்த நிலையில் நீ அதனை நிச்சயமாக அழைத்துச் சென்றிருப்பாய். தேவையில்லாமல் உனக்கிருக்கின்ற நல்ல நேரத்தை கண்ணீர் வடித்தும் கதறிக்கொண்டும் நீ வீணடித்திருக்க மாட்டாய். சரி, இப்பொழுதும் ஒன்றும் குறைந்து விடவில்லை. இனிமேலாவது நீ செய்கின்ற விஷயங்களை சரியாக செய்துவிடு என்றுதான் நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த அளவில் நன்மையை கொடுக்கிறது என்பதனை இனியாவது நீ புரிந்து கொள். ஒரு ஆண் உன்னை தேடி வருவார், உனக்கு உதவி செய்வார் என்று சொன்னதும், ஆமாம், இதைத்தான் அம்மா எப்பொழுதும் சொல்கிறாள் என்று நீ நினைத்திருப்பாயானால் நிச்சயமாக எத்தனை பேர் உதவியோடு உன்னை தேடி வந்தாலும் நீ தீய மனிதர்களிடத்தில் அவமானப்பட்டுத்தான் நிற்பாய் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நான் சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மையை புரிந்து கொண்டு அம்மா உன்னை தேடி அனுப்புவது யார் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். உண்மையில் உனக்கு இந்த வாழ்க்கையில் உதவிகளை செய்யக்கூடியது யார் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்வாய். நல்ல நேரம் உனக்கு வாழ்க்கையில் வரும் பொழுது இந்த சூழ்நிலைகள் உன்னை நல்வழிப்படுத்துவதை நிச்சயமாக உன்னால் உணர முடியும். நல்ல மாற்றங்களை உன்னால் கண்டு கொள்ள முடியும். நல்ல திருப்பங்கள் எல்லாம் உன்னை எப்பொழுதுமே வாழ வைப்பதை உன்னால் தெளிவாக கண்டு கொள்ள முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
எந்த நேரத்திலும் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க உன் அம்மா நான் வருகிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நாளைய விடியல் வளர் பிறை சஷ்டியின் விடியல் முருகப்பெருமானினுடைய அருளோடு உனக்கான மிகப்பெரிய உதவி ஒன்று அவரின் பெயரை கொண்ட ஒருவரால் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். கந்தன், சரவணன், வேலன், மயிலன் என்று அவரினுடைய பெயரை கொண்ட ஏதாவது ஒருவர், என் பிள்ளையே, அவரின் பெயர் சம்பந்தமாக நிச்சயமாக ஒருவரின் பெயர் இருக்கிறது என்றால் அவரால் உனக்கு கிடைக்கக்கூடிய உதவியை ஒருபொழுதும் நீ தட்டி விடாதே. அவர் சம்பந்தமான வள்ளி, தெய்வானை, பார்வதி என்று இவர்களின் பெயர்களுள் யாரேனும் ஒருவர் வந்தாலும் அந்த உதவி உனக்கானதுதான் என்பதனை புரிந்து கொள். முருகப்பெருமானின் அருளோடுதான் உனக்கு கிடைக்கிறது என்பதனை புரிந்து கொள். சரவணன், செந்தில், குமரன் இது போன்ற பெயர்கள், பாலமணிகண்டன், இதில் பாதி பாதியாக ஏதேனும் ஒரு பெயர், பாலன், மணி அல்லது கண்டன் என்கின்ற ஏதேனும் ஒரு பெயர் உன்னை தேடி யாரேனும் ஒருவர் நாளை உனக்கான ஒரு உதவியை தருகிறார் என்றால் அது முருகப்பெருமானிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சட்டென்று யாருக்கும் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வாழ்க்கையில் நடந்து விடாது. உனக்கு நடக்கின்ற பொழுது அதை நீ நிச்சயமாக அனுபவமாக ஏற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கைக்கானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தில் கந்தன் தருவதை என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு தெளிவாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எது வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு செல்லலாம், எது வேண்டுமானாலும் உன்னை விட்டு விலகலாம். ஆனால் ஒரு பொழுதும் நீ வணங்குகின்ற தெய்வத்தின் அன்பு உன்னை விட்டு விடாது. எந்த நேரத்திலும் உனக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய அன்பை கொடுத்து கொண்டுதான் இருப்பார்கள். எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கான உதவியை அவர்கள் செய்து கொண்டுதான் இருப்பார்கள். நல்ல நேரத்தை உனக்கு தருவதோடு மட்டுமல்லாமல் எந்த கஷ்டத்திலும் உன்னை சிக்க விடாமல் அவர்கள் காத்து நிற்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, மனமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை என்றும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொள். இனி வரக்கூடிய நாட்களில் எப்பொழுதுமே உனக்கான நம்பிக்கை கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிரு. எண்ணற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை வாழ வைக்கும். எண்ணற்ற சூழ்நிலைகள் என்றும் உனக்கான மனநிறைவை நிம்மதியாக கொடுக்கும். இதுநாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட வேதனைகளும் உனக்கே உனக்கானதாக நிறைவாக இருக்கப் போவதை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். எல்லா விஷயங்களுக்கும் இந்த வராகி உடனிருந்து உன்னை காப்பாள் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் எல்லா விஷயங்களுக்கும் உனக்கான தெளிவான புரிதல் கிடைத்துவிடும்.
இனிமேலாவது இதையெல்லாம் தாண்டி உன்னுடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள நீ துணிந்து நில். என்றும் அம்மா உன்னை காத்திடுவாள் என்பது உனக்கே புரிந்துவிடும். வராகி உன்னிடத்தில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று என்ன அவசியம் இருக்கின்றது? ஆனால் அம்மா உனக்கு அதை கொடுக்கிறேன் என்றால் உன்னை மேன்மைப்படுத்தவும் மேலும் மேலும் உனக்கு வாழ்க்கையில் நல்லதை கொடுக்கவும் இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த துன்பத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்கவும் நான் முயற்சி செய்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனியாவது இதையெல்லாம் தாண்டி உனக்கு இருக்கின்ற நன்மையை பெற்றுக்கொள்ள நீ முன்னே வர வேண்டும் என்பதனை முடிவு செய்து கொள். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து விட்டாய். இந்த நிலையை எல்லாம் கடந்து வர பழகிவிட்டாய். எல்லா விதமான கஷ்டங்களில் இருந்தும் உன்னை காப்பாற்றிக் கொள்ள இந்த வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ தயாராகிவிட்டாய். நல்ல நேரம் உனக்கு வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் தருகிறது என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். வராகியின் அன்போடும் அருளோடும் இந்த முருகப்பெருமானின் அன்பும் ஆசீர்வாதங்களும் நாளைய விடியலில் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையை தொடர்ச்சியாக சதுர்த்தி நாளிலும் பஞ்சமி நாளிலும் சஷ்டி நாளிலும் நீ வணங்கிய மூன்று தெய்வங்கள் விநாயக பெருமான், பஞ்சமி நாயகியான இந்த வராகி, சஷ்டியின் நாயகனான அந்த கந்த பெருமான் என்று இந்த மூன்று பேரையும் ஒரு சேர நீ வணங்குகின்ற பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் ஒரு சேர உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. எந்த இடத்தில் நம்பிக்கை இழக்கின்றாயோ அந்த இடத்தில் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த நல்ல விஷயங்களும் உன் கைகளை விட்டு சென்றுவிடும் என்பதனை நீ புரிந்து கொள். இனியாவது நடக்கப் போவதையெல்லாம் சரியானது என்று எண்ணி அதனை பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை உன்னுடையதாக மாற்ற முயற்சி செய். நல்லது நடக்க வேண்டும் என்பது உன் விதியாக இருக்கும் பொழுது அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. நீ நினைத்ததையெல்லாம் நினைத்த மாத்திரத்தில் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நம்பு. என்றும் உனக்காக உன் அம்மா உன்னை தேடி வருவதை நீ உணர வேண்டும். காரணமில்லாமல் எதுவும் உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி வருகின்ற சந்தர்ப்பங்கள் எல்லாம் உனக்கே உனக்கானதாக மாறுவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இனி வருகின்ற நேரம் உன் வாழ்க்கைக்கானது. கந்தனின் அருள் உனக்கு கிடைப்பது உறுதியானது. எதற்கும் கலங்கி விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.